நாம் இன்றைக்கி இந்த பதிவில் திருப்பதி ஏழுமலையானையே தரிசனம் பண்ணிட்டு வந்தால் எப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்குமோ அந்தளவுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் சின்ன திருப்பதி அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த கோவிலுடைய பெயர் வெங்கடாஜலபதி திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடுலேருந்து ஆரணி போகிற நெடுஞ்சாலையில் ரோட்டு மேலேயே ACS college அதை தாண்டின மாதிரி இருக்குது. இது நீங்கள் வந்து தேடணுன்ற அவசியமே இல்லை. அந்த நெடுஞ்சாலையில் பிரயாணம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே ரோட்டு மேலேயே இருக்கிறதுனால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த கோவில் இப்போது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஸோ புத்தம் புது பொலிவோட ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவில் நுழைவு வாயிலே தசாவதாரத்தையும் அப்படியே அழகாக அந்த ஆர்ச் மாதிரி வளைச்சி சூப்பராக கற்களால் செதுக்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் கடந்து நம்ம ராஜகோபுரத்தை தாண்டி கீழே இறங்கினோம்னா நம்ம வந்துட்டு கொடிமரத்தை பார்க்க முடியும். கொடிமர தரிசனம் பண்ண உடனே அப்படியே திரும்பி பார்த்தோம்னா நவீன கால கட்டுமானத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய அந்த ராஜகோபுரம் அவ்வளவு அழகுங்க. அந்த கோபுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு சுவாமி சிலைகளும் கண்கவர் வண்ணமயமாக அவ்வளவு நிறைவாக செஞ்சுருக்கிறாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு இதுதான் அர்த்தம். என்னென்னா, கோபுரத்தில் இருக்கிற அந்த கோடிக்கணக்கான தேவர்களையும் நம்ம அண்ணாந்து பார்த்து சாமி கும்பிடும்போது அது கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற பெருமாள் வெங்கடாஜலபதி, அவரை பார்க்குறதுக்கு முன்னாடி வெளியே துவாரபாலகர்கள், அதாவது ஜெயன் விஜயன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காவலர்கள் நல்லா நர்த்தனம் ஆடிட்டு இருக்க மாதிரி ரொம்பவே அழகாக அப்படியே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க. அவங்கள கடந்து உள்ளே போய் ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வந்தோம்னா பத்மாவதி தாயாருடைய சன்னதி இருக்குது. அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு நகர்ந்து போகும்போது பின்னாடியே கல்யாண பெருமாள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அவரும் அவ்வளவு ஸ்மைலி ஃபேஸோடு அவ்வளவு அழகாக இருக்கார். அவரையும் கடந்து சுற்றி வரும்போது ஆண்டாள் சன்னதி. அப்படியே கீழே வந்தோம்னா கீழே வந்துட்டு நவகிரக சன்னதியும் தும்பிக்கை ஆழ்வாரும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த கோவிலை அழகை வந்துட்டு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதை நேரில் பார்த்தா மட்டுமே தான் புரியும். இங்கே இருக்கிற பெருமாள் வந்துட்டு அவ்வளோ ஒரு சிரிச்ச முகமாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலுக்கு நீங்களும் வந்து ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இந்த பக்கம் போகும்போதாவது இவரை வந்து பார்த்துட்டு போகணும்னு நினச்சி வாங்க, கண்டிப்பாக பார்க்க முடியும். காலையில் 4 மணிலேருந்து மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கு. சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.